ஆசீர்வாதமான காரியங்களெல்லாம் பெறாமல் போவதற்கு காரணம், உலகத் தோற்றத்திற்கு முன்பதாகவே உங்களுக்கு கிங்காக இருக்கும்படி, குயினாக இருக்கும்படி, பிளஸ்ஸிங் ஆசீர்வாதத்தின் மக்களாக வாழும்படி எல்லா திட்டம் இருந்தாலும் அந்த திட்டத்தை குலைத்ததே சாத்தான் தான். நீ சாப்பிட வேண்டாம் உனக்கு கட்டளையிட்ட மரத்திலிருந்து உன் மனைவியின் சொல்லை கேட்டு சாப்பிட்டபடியால் உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். உன் வாழநாள் உன் வாழ்நாளெல்லாம் நீ வருந்தி உழைத்து பூமியின் பலனை சாப்பிடுவாய் என்று ஒரு சாபம் பூமிக்கு வந்தது. ஸ்டாப் ஆயிட்டு, எல்லாம் ஸ்டாப் ஆயிட்டு, வர வேண்டியதெல்லாம் நின்னுது. நம் மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் தாறுமாறாக போயிட்டு. இந்த பிளானை தான் உலகத்தோற்றதற்கு முன்பதாகவே உங்கள் மேலே இருக்கிற பிளானை தான் ஆண்டவர் பவுல் மூலமாக வெளிப்படுத்தி சொல்கிறார். உங்கள் மேலே இப்படிலாம் திட்டம் இருந்தது. இந்த திட்டம் ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்தில் அழிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அல்லேலூயா. அப்போ வேதத்தை நல்லா பகுத்தறிஞ்சாதான் புரியும். ஸ்தோத்திரம். சரி, மூணாம் அதிகாரத்தில் உலகம் சபிக்கப்பட்டது உண்மைத்தான், எல்லாம் நின்று போச்சு, எல்லாம் பிரேக் ஆயிட்டு உண்மைத்தான். இரண்டாவதாக ஆதியாகமம் மூன் மூன்றில் சாபம் வந்தது. ஆதியாகமம் ஒன்பது ஒன்னை வாசிக்கும் பொழுது சாபத்தை ஆசீர்வாதமாக தேவன் மாற்றுகிறார். வாசிங்க, நோவாவையும் அவன் குமாரனையும் ஆசீர்வதித்து நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க. ஆதாமுக்கு என்ன சொன்னார்? உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னார். ஓ காட். ஆனால் நோவாவிடத்தில் என்ன சொல்லுகிறார்? உங்கள் நிமித்தம் பூமியில் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். ஆதாமிடம் சொன்ன செழிப்பை மீண்டும் ஆசீர்வாதத்தை நோவாவுக்கு திருப்பியும் கொடுக்கிறார். உங்களுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சரி, இப்ப மூணாம் அதிகாரத்துல பூமி சபிக்கப்பட்டது. ஒன்பதாம் அதிகாரத்துல தேவன் அந்த சாபத்தை நீக்குகிறார். தேவன் சொன்ன வார்த்தையின்படி வாழ்ந்து சுகித்திருப்பதற்கு ஏற்கனவே சபிக்கப்பட்ட இயற்கை வளங்கள் இப்பொழுது நோவாவின் சந்ததி வாழ்ந்து பெருக சமுதாயமாய் பார இயற்கையெல்லாம் இப்ப ஒத்துழைக்க ஆரம்பிச்சிட்டு. புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? புரியுங்களா? ஓகேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. மூணாம் அதிகாரத்துல சாபமா இருந்த பூமியை ஒன்பதாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பலுகி பெருகி, பிரைஸ் காட், ஸ்தோத்திரமாவதாக, பூமியை நிரப்புங்கள். இது யாரிடம் சொன்னார்? முதல் முதலில் ஆதாமிடத்தில் சொன்னார். அதே ஆசீர்வாதத்தை, அதே பிளெஸிங்கை மீண்டும் நோவா சந்ததி கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறார்? வளரணும், வாழணும், பெருகணும், பெரிய சந்ததியாய் மாறணும், சமுதாயமாய் மாறணும் என்பதற்காக.